அன்பான ஜோதிட அபிமான்களே, இன்று பல தாய் தந்தையருடைய முக்கியமான கேள்வி என்னவென்றால், என்னுடைய குழந்தைகள் அவ்வளவாக கல்வியில் நாட்டம் இல்லாமலும் அதில் நீண்ட ஈடுபாடு இல்லாமலும் இருக்கிறார்களே, அதற்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது நிவாரணம் கிடைக்குமா என்ற கேள்வி பலருடைய மனதில் கேட்கிறது. அதற்காக விடையை நான் சுருக்கமாக சொல்ல ஆசைப்படுகிறேன். நண்பர்களே, பொதுவாக எல்லா குழந்தைகளுக்கும் அதனுடைய பிறந்த நேரம், காலம், தேதி, மாதம், வருடத்திற்கேற்ப குழந்தைக்கு ஜாதகம் அமைக்கப்படும். இதுதான் ஜாதகம் என்பது. இந்த ஜாதகத்தில் மொத்தமாக 12 கட்டங்கள் இருக்கும். இந்த 12 கட்டங்களில் இதுதான் லா என்று போற்பது தான் லக்னம் என்பது. லக்னம் 1 2 3 4 5 6 7 8 9 10 12 கட்டங்கள் இருக்கும். இந்த 12 கட்டங்களில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் 2 வீடு உண்டு. அதாவது இப்போ சூரியனுக்கும் சந்திரனுக்கு மட்டும் ஒரே வீடு தான் உண்டு. ஆகவே அவர்கள் சுற்ற ஆரம்பித்தால் ஒரு வருடத்துக்கு அப்படியே சுற்றி பட, மற்ற கிரகங்கள் அதற்கு பின்னோக்கி வரும், முன்னோக்கி வரும், பின்னோக்கி. ஆகவே அதற்கு வக்ரகதி என்று சொல்வார்கள். அதை சார்ந்த முதலில் உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். லக்னம் என்று போற்றுவது அந்த பிறந்த நேரத்தை வைத்து இருப்பது. அது சார்ந்த உண்மைகளை நான் சொல்கிறேன். அன்பர்களே, சாதாரண லா என்பது லக்னம், அது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், அதாவது மிக முக்கியமானது. அதிலிருந்து நீங்கள் ஒவ்வொன்றாக எண்ணிக்கொண்டு வந்தால் 10ஆம் இடம் என்பது தான் நம்மளுடைய வாழ்க்கையின் ஜீவனஸ்தானம் என்று சொல்வார்கள். அந்த ஜீவனஸ்தானத்தில் நல்ல கிரகங்கள் இருந்து கொண்டால்தான் நமக்கு வேலை வாய்ப்பு, கல்வியில் வேறுபாடு எல்லாம் வரும். இந்த 10ஆம் இடத்தில் குரு இருந்து கொண்டால் நிச்சயமாக அவங்களுக்கு பட்டப்படிப்பு தான் உதவுமே தவிர வேறு கல்வியில் ஈடுபட்டால் கூட விசேஷ முன்னேற்றம் காணப்படுகிறது. அது 10ஆம் இடத்தில் புதன் இருந்தால் சார்ட்டட் அக்கௌண்டன்ட் போன்ற மதிநுட்பமான வேலைகளில் போகலாம். செவ்வாயும் சூரியனும் 10ஆம் இடத்தில் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அதேமாதிரி 10ஆம் இடத்தில் ராகு இருந்தால் கூட உங்களுக்கு மருத்துவத்துறை அல்லது சித்தா, யுனானி ஏதாவது மருத்துவத்துறைக்கு போவதற்கு இந்த 10ஆம் இடத்தில் ராகு இருந்தால் நேராக உதவி செய்வார். 10ஆம் இடத்தில் சனி இருந்தால் நீங்கள் இன்ஜினியரிங்கில் அல்லது இரும்பு சார்ந்த பல தொழில்களில் முன்னேற்ற பாதை அடையலாம். அதே மாதிரி 10ஆம் இடத்தில் புதன், வியாழன் சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு ஆடம்பரமான துறைக்கு கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் மற்ற ஆடம்பர துறைக்கு போவதற்கு அந்த 10ஆம் இடம் பெரிதும் உதவும். ஆகவே உங்களுடைய குழந்தையினுடைய 10ஆம் இடத்தில் என்ன கிரகம் இருந்து பார்த்ததோ அதற்கு தகுந்தபடி நீங்கள் தெரிவு செய்தல் வேண்டும். அன்பர்களே, பொதுவாக ஜாதகம் வேறு, பிறந்த தேதி வேறு, கைரேகை வேறு. கைரேகை வந்து மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். அதாவது கைகளில் இதுதான் புத்தி ரேகை என்பது. இதை பாருங்கள், இது ஆயுள் ரேகை, இதிலிருந்து இப்படி போவதுதான் புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை நீண்டு இறுதி வரை போனால் நல்ல பட்டப்படிப்பு மட்டுமல்ல, உயர்கல்வியில் அதிக நாட்டம் இருக்கும். இந்த புத்தி ரேகை தூண்டுபட்டால் கிட்டத்தட்ட படித்த காலத்தில் அவர்களுக்கு பின்னடைவு ஏற்படும். ஏதோ காரணத்தால் அவர்கள் இடம் மாற, காலேஜ் மாற, ஸ்கூல் மாற வேண்டிய கட்டாயம். இதில் இண்டு மார்க் வந்தால் அது இந்த புத்திரை நேராக சந்திரமேட்டுக்கு போனால் அவர்கள் எல்லா துறையிலும் ஈடுபட்டால் கூட அவர்களுக்கு நல்ல இது வரும். ஆகவே உங்களுடைய குழந்தையினுடைய இந்த புத்தி ரேகையை பாருங்கள். இந்த புத்தி ரேகை சீராக அமைந்து கொண்டால் அவங்களை எந்த கல்வியில் இருந்து கொண்டால் கூட நல்ல முன்னேற்றம் காணப்படும். அது புத்தி ரேகையும் இந்த சுண்டு விரலும் நீண்டு காணப்பட்டால் கூட அவர்கள் அதி சாமர்த்தியமாக இருப்பார்கள். எதிர் போனால் புத்தி வைத்தே சம்பாதித்து விடுவார்கள். ஆக இந்த புத்தி ரேகையை மனதில் பதிய வைத்து குழந்தைகளை சீர் செய்ய பாருங்கள்.